பிரித்தானியா முழுவதும் கலவரங்களில் ஈடுபட்டு கைதான தீவிர வலதுசாரிகள் பலருக்கு மொத்தமாக நூறு ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கலவரத்தின் போது பெண் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய நபருக்கு நேற்று மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதுவரை ஐம்பது பேருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மொத்தமாக நூற்றி பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளியாகியுள்ளது. இருபத்தி ஆறு வயதான கோனர் வைட்லி என்பவருக்கு தண்டனையை அறிவித்த நீதிபதி கலவரத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு பத்து ஆண்டுகள் வரையான கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என எச்சரித்தார். கோனர் வைட்லி இனவாத வெறுப்புமிக்க வன்முறையை முன்னெடுத்துள்ளார் என்று நீதிமன்ற விசாரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புலம்பெயர் மக்களுக்கான ஹோட்டலின் முன்பு வன்முறையில் ஈடுபட்ட கோனர் வைட்லி பெண் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கியுள்ளார். இதன்போது மூன்று பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி ஒன்பது வயதான ட்ரெவர் லாய்ட் என்பவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவரும் புலம்பெயர் மக்கள் தங்கியிருந்த ஓட்டலுக்கு முன்பாக வன்முறையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிள்ளைகளுக்கு இரவு உணவு வாங்கச் சென்ற இவர் கலவரக்காரர்களுடன் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. ஊனமுற்ற அறுபது வயதான நபர் ஒருவர் தமக்கு இரண்டு ஆண்டுகள் எட்டு மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை அறிந்து கண் கலங்கியுள்ளார். இவரும் பெண் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கியதாலேயே கைது செய்யப்பட்டார். போலீசார் மீது கற்களால் தாக்கிய முப்பத்தி நான்கு வயது டொமினிக் கபால்டி என்பவருக்கு முப்பத்தி நான்கு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மசூதிகளை தகர்க்க வேண்டுமென பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்ட ஐம்பத்தி மூன்று வயதான பெண் ஒருவருக்கு பதினைந்து மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மொத்தம் ஐம்பது பேருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிலர் காவலில் உள்ளனர். மிக விரைவில் அவர்களுக்கும் தண்டனை விதிக்கப்படும் என்றே தகவல்கள் வெளியாகியுள்ளன.